Hi friends, welcome to Jeeva's channel. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து பிரம்ம கமலம் பூ வந்து பூத்திருக்கு, பிரம்மா பூ பூத்திருக்கு. ஏற்கனவே இது வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பிரம்மா பூ பூத்த வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். இது அதுக்கப்புறமா ரொம்ப நாள் கழித்து தான் வந்து போடுறேன். அதுக்கிடையில் நிறைய தடவை வந்து எங்களுக்கு வந்து பூத்துருச்சு பிரம்மா பூ. இது நான் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருக்கேன். இப்போ இப்போ ஏன் திரும்ப வந்து போடுறேன்னா, எப்பயுமே வந்து எனக்கு ஒரு பூ அல்லது ரெண்டு பூ தான் வந்து பூக்கும். இந்த வட்டம் பார்த்திங்கன்னா எனக்கு நிறையா மொட்டு விட்டுருக்கு, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஒரு இருபத்தஞ்சுக்கு மேலே வந்து மொட்டு விட்டுருந்துச்சு. சரி, இந்த வட்டம் நமக்கு நல்லா லக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வீடியோ எடுத்தேன். ஒவ்வொரு நாளும் நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேன். இது வந்து வந்து அதுக்கடுத்து ஒரு நாள் கழித்து வந்து நான் எடுத்தேன். இந்த மொட்டெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பெருசாக தெரியும். ஒரு இலையில வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மொட்டு கிட்டே இருந்தது. அதாவது இந்த செடி வந்து கெ இலையா இலை இலை மட்டும்தான் வரும், கிளையோ வேறு எதுவுமே இருக்காது. இலையில தான் பூ பூக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த நாள் நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அப்படின்னு சொல்லி, அதாவது பூ கொஞ்சம் பெருசாக பெருசாக வந்து வீடியோ எடுத்தேன். பாருங்கள், இப்போ நல்லா மொட்டு தெரியும். இப்போ இந்த செடி பார்த்திங்கன்னா அதே செடி நான் கீழே வச்சுருந்தேன், அதுலேயும் கூட ரெண்டு மொட்டு இருக்குது பாருங்கள், நல்லா தெரியும் ரெண்டு மொட்டும். இப்போ பார்த்திங்கன்னா மேலே வந்து வந்துட்டோம். மேலே இருக்கிற செடி இது அதுக்கு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா மொட்டு நல்லா தெரியும். பயங்கரமான காற்று அடிக்குதுங்க. காற்று வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. அது மொட்டுக்களுக்கு வந்து தாங்கலை. பாருங்கள், இதெல்லாம் கொஞ்சம் பெருசாகிடுச்சு. மொட்டுகள் வந்து தாங்கலை பார்த்துக்கோங்க. அதனால் சில மொட்டுக்கள் பிஞ்சிலேயே அதை தான் கருகிருச்சு பாருங்கள். அந்த குட்டியோண்டாக இருக்கும் போதேவும் கருகிருச்சு. ஒரு சில மொட்டுக்கள் வந்து கீழே விழுந்துருச்சு. எனக்கு இப்போ பாருங்கள், இந்த பாருங்கள், இந்த பூ வந்து மொட்டு வந்து பெருசாயிடுச்சு. இந்த பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் கருகிருச்சு சின்ன மொட்டுலேயும். காற்று வந்து ரொம்ப நிறையா காற்று வீசுது, தாங்க மாட்டேங்குதா, கீழே எல்லாம் விழுந்திருக்கு பாருங்கள். இந்த பிரம்மா பூ வந்து பார்த்திங்கன்னா சாமி மாதிரி தான் வச்சு வந்து இதை வந்து கும்பிட்றாங்க. எனக்குமே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு இந்த தடவை நிறையா மொட்டு விட்டுருக்கு, நம்மளும் நல்லா பார்க்கலான்னு. பாருங்கள், நான் அந்த மொட்டு காமிச்சேன் இல்லையா, அது மலர்ந்துருச்சு. நைட்டு வந்து பந்த வீடியோ எடுக்க முடியல என்னால், அது வந்து மலர்ந்துருச்சு.
சரி, இன்றைக்கி ஒரு மொட்டு விழும், அது மலரும் எடுக்கலான்ட்டு இருக்கேன். பாருங்கள், இன்றைக்கும் கீழே வந்து மொட்டுக்கள் வந்து கீழே விழுந்துருச்சு. காற்று வந்து தாங்கலை, டெய்லி ரெண்டு ரெண்டு மொட்டாக கீழே விழுந்துருச்சு. இது பார்த்திங்கன்னா அடுத்த நாள் அடுத்த நாள் ஒரு மொட்டு விரிஞ்சிருக்கு. நான் அதை கவனிக்கலை, இல்லாட்டினா அதையும் நான் வந்து வீடியோ எடுத்திருப்பேன். பாருங்கள், இந்த மொட்டு விரிஞ்சு வாடிருச்சு. இது பார்த்திங்கன்னா நைட்டே வாடிரும். ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் தான் மலர்ந்துருக்கும், அப்படியே வாடிரும். பகலில் விடியங்குள்ளேயே மாறிடும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா காற்றுக்கு கீழே விழுந்த மொட்டுக்கள். ஒவ்வொரு நாள் ரெண்டு ரெண்டாக விழுந்துச்சு. இது பார்த்திங்கன்னா நான் கீழே ரெண்டு மொட்டு இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த செடி அந்த செடியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பூ மலரப்போகுது. ஸோ அதனால தான் நான் அதை வீடியோ எடுத்துருவோம், மேலே போய் எடுக்க முடியலன்னு சொல்லிட்டு எடுத்தேன். இது பார்த்திங்கன்னா ஒரு எட்டரை மணி ஒம்பது மணிக்கு எடுத்த வீடியோ. பார்த்திங்கன்னா பூ இவ்வளோ இது வந்து மலர்ந்துருந்தது. இன்னமும் நல்லா மலரும், பின்னாடி இருக்கிறது ஃபுல்லாக நல்லா விரியும். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பத்து மணிக்கு எடுத்தேன். பத்து மணிக்கு பாருங்கள், நல்லா பெருசாக மலர்ந்துருக்கு, நல்ல வாசமாகவும் இருந்தது. இது வந்து கடவுள் மாதிரி தான் வச்சு சாமி கும்பிட்டுட்ருக்காங்க. பிரம்மாவோட பூவு அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு மணிக்கு எடுத்தேன். நல்லா மலர்ந்துருக்கு பாருங்கள், ச நல்லாவும் வாசனமும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு மணி போல் எடுத்திருப்பேன். அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் நான் எடுக்கலை. பன்னெண்டு மணிக்கு மேலே எப்போ வாடுதுன்னு நான் பார்க்கணுன்னு நினச்சேன், ஆனால் முடியலை. இது பார்த்திங்கன்னா மாடியில் அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது, எடுத்திருக்கேன். கண்டிப்பாக இன்றைக்கி வந்து நான் வீடியோ எடுக்கணும்னு நினச்சிட்டே இருந்துக்கிறேன் இருந்தேன். அதே மாதிரி நைட்டு பார்த்திங்கன்னா போய் வீடியோ எடுத்தேன். இந்த பூ மலர்ந்துருந்துச்சு, பிரம்மா பூ செடியில் பிரம்மா பூ வந்து மலர்ந்துருந்துச்சு. இப்போ வந்து நாங்கள் வந்து ஒரு பத்து மணி பத்தரைக்கெலாம் நாங்கள் வந்து இந்த வீடியோ எடுத்துட்டோம். அதனால் வந்து அதுக்கப்புறம் எடுக்கலை. அதனால தான் இது இன்னும் கொஞ்சம் மலர்ந்து மலரும். அதுக்கு மேலே வந்து மாடியில் இருக்க முடியல, காற்று குளிர், அதனால் நாங்கள் வந்து எடுக்கலை, அப்படியே போயிட்டோம்.
Okay friends, bye.